வணக்கம். திருநெல்வேலி அருள்மிகு நெல்லையப்பர் அருள் தரும் காந்திமதி அம்பாள் திருக்கோவிலுக்கு வந்தோம். இன்றைய நாள் ஜூன் மாதம் 30ஆம் தேதி திங்கட்கிழமை காலையிலே ஆனி திருவிழா திருக்கொடியேற்றம் சிறப்பான முறையில் நடைபெற்றது. திருக்கொடியேற்றத்துக்கு கலந்துக்க முடியலனாலும் கொடியேற்ற அன்னைக்கு நம்ம போய் சுவாமி தரிசனம் செய்யணும், சுவாமியையும் அம்பாளையும் தரிசனம் செய்யணும்னு சொல்லி வந்தாச்சு. சுவாமி தரிசனம் சிறப்பாக இருந்தது. சுவாமியை இன்னைக்கு தான் அவ்வளவு பொறுமையாக தரிசனம் செஞ்சுருக்குது. ஐயோ இன்னைக்கு கொடியேறி இருக்குதே, ரொம்ப கூட்டமாக இருக்குமோ அப்படின்னு நினச்சோம். அப்படிலாம் இல்லை. நாங்கள் ஒரு 10 மணிக்கு போனோம். நல்லா சிறப்பாக சுவாமி தரிசனம் கிடச்சிது. அம்பாள் தரிசனமும் சிறப்பாக இருந்தது. கோயிலுக்குள்ளே போகும்போதே கொடிமர தரிசனம் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அப்போ பார்த்திங்கன்னா உட்பிரகாரத்தில் சுவாமியும் அம்பாளும் உலா வந்தாங்க. சுவாமியும் அம்பாளையும் சிறப்பாக தரிசனம் செஞ்சுட்டு பெரிய நந்தியெல்லாம் தரிசனம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் போய் நேராக நெல்லையப்பரை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அம்பாளை கும்பிட்டோம். வேறு ஒவ்வொரு நாட்களுமே மாலை நேரத்தில் கலை நிகழ்ச்சிகள், ஆன்மீக சொற்பொழிவு, பக்தி இன்னிசை கச்சேரின்னு ஒவ்வொரு நாட்களுமே இருக்குது. இன்று முதல் நாள் தேச மங்கையர்க்கரசி அவர்களுடைய சொற்பொழிவு இருந்தது. வேறு விஷயங்கள்னு பார்த்திங்கன்னா தேரோட்டத்திற்கான ஏற்பாடுகள் ரொம்ப சிறப்பாக நடந்துக்கிட்டே இருக்குது. கோயில் உட்பிரகாரத்திலே போட்டு தேரில் வரக்கூடிய அந்த அலங்கார பொம்மைகள், குதிரைகள், வாகனங்கள்னு சொல்லி எல்லாமே உள்ளேயே ஏற்பாடு பண்ணிகிட்டு இருந்தாங்க. பெயிண்டெல்லாம் அடித்து ரெடியாகவும் ஒரு சில குதிரைகள்லாம் இருந்தது. அப்படி எல்லாமே பார்த்துட்டு சுவாமியையும் சிறப்பாக கும்பிட்டுட்டு வந்தாச்சு. தேரோட்டம் பார்த்திங்கன்னா ஜூலை மாதம் 8ஆம் தேதி காலையில் 8:15க்கு மேலே திருத்தேர் வடம் பிடிப்பாங்க. ஆமாம், தேரோட்டத்துக்கும் கண்டிப்பாக போவோம். தேரோட்டத்து நிகழ்வுகளையும் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். திருக்கொடியேற்றம் அந்த காட்சிகள், வீடியோக்கள் எல்லாம் அதிகமாக ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.